Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளை சுண்டல் குருமா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் பாட் ரெசிபி மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் சுண்டல் நைட்டு வந்து ஊற வச்சிடணும். எட்டு மணி நேரம் கண்டிப்பாக சுண்டல் வந்து ஊறி இருக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்றது நான் சொல்கிறேன். வதக்குறதுக்கு வந்துட்டு இந்த ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து கிராம்பு வந்து மூணு, அதுக்கப்புறம் பட்டை வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து தக்காளி ஒன்று, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் அரைக்கிறதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்றது சொல்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா, ஒரு நாலு முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு. இதெல்லாம் வந்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த ஸ்பைசஸ் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து சீரகம், பட்டை, இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கணும். அதுக்கடுத்து தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்தி நல்லா வணக்கினதுக்கப்புறம் இந்த ஊற வச்ச சுண்டல் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியோடவே வந்துட்டு ஊற்றிக்கணும். இது வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் போட்டு விசில் போட்டு விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெள்ளை sundal kuruma ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இது வந்துட்டு நீங்கள் ரைஸ், சப்பாத்தி, தோசை, இட்லி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.